ஆக்சுவலா பார்த்தோம்னா இந்த லேக், இந்த நதி வந்து பார்த்தோம்னா சிந்து நதி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அமர்நாத்ல இருந்து இந்த புனித நீர் ஆக வந்துகிட்டு இருக்கு. ரொம்ப பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரொம்ப கோல்டா இருக்கு. ரொம்ப சாப்பிடுறதுக்கும் ரொம்ப சுவையா இருக்கு. ரொம்ப சாப்பிடுறதுக்கும் சுவையா இருக்கு. இங்க உட்கார்ந்து தியானம் பண்ணோம்னா அற்புதமா இருக்கு தியானம். ஆக இந்த அமர்நாத் புனித நீர், ஆக இந்த நீர்ல மட்டும் இல்ல, காத்துல நிறைஞ்சிருக்கக்கூடிய அந்த பேராற்றலை இந்த ஆவியா இழுத்து நம்ம உடம்புக்குள்ள கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத செயலை செய்து, ஆக இந்த அமர்நாத் யாத்திரை வரவங்க நிச்சயமா மெய்ஞானிகளுடைய அருள் உங்களுக்கு எல்லாம் பரிபூர்ணமா கிடைக்கட்டும் சொல்லி பிரார்த்தனை செய்யறேன்.
போன்ற நல்ல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணுன்னா தமிழ்வேல் சுவாமிகள் சேனலை நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.